Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்று மார்ச் மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இப்பொழுது 9:39. இப்பொழுது சூரிய ஓரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆத்ம காரகன் சூரியன் என்பதால் இன்று ஞானக்கருத்து, அதாவது நுட்பமான புத்திதான் நமக்கு அடங்கிய மனமாகிய குருவாகிறது என்பதுதான் இன்றைய தலைப்பு. கோயில்பட்டியிலிருந்து அன்புடன் உங்கள் ஜெகதீசன் அருள் உணர்வால் தூண்டப்பட்டு உரைப்பது இது. புத்தியான ஞானகுரு நமது சப்கான்சியஸ் மைண்ட். புத்தியை தீட்ட வேண்டும், கூர்மையாக்க வேண்டும், புத்தியை தூய்மைப்படுத்த வேண்டும், புத்தி குகையில் நுழைய வேண்டும், நல்ல புத்தியை பெற நல்ல சக்தி வேண்டும், புத்தியுள்ள குழந்தையை பெற வேண்டும், சக்தியுள்ள கடவுளை வழிபட்டு வணங்க வேண்டும். புத்தியில் இருக்கிறது முக்தி. சுத்த புத்தி தத்துவத்திற்கு இறை தத்துவம் எட்டும். சொந்த புத்தி சுய புத்தி பிரகாசிக்க வேண்டும். பெரியோர் சொல் புத்தியை கேட்க வேண்டும் அல்லது நல்ல சுய புத்தியின்படி நடக்க வேண்டும். கல் மனதுக்காரருக்கு வாய்க்காது நல்ல புத்தி. இரக்கமுள்ள மனதுதான் ஆண்டவன் வாழும் உள்ளமாகிறது. அந்த ஆண்டவன் வாழும் தூய உள்ளத்திலே தூய புத்தி இருக்கிறது. இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்ற ஒரு வாக்கியம் போதும். இந்த உலகில் உள்ள அத்தனை வேதங்களும் இல்லாமல் போனாலும் இந்த உலகம் உய்வதற்கு அது ஒன்று போதுமானது என்று சுவாமி விவேகானந்தர் குறிப்பிட்டது இங்கு நினைவு கூறத்தக்கது. தூய இதயம் உள்ளவருக்கே சத்துவகுண புத்தி உண்டு. ரஜோகுண புத்தி உலகியல் லாபத்தையும் உலகியல் இன்பத்தையும் நாடும். தமோகுண புத்தி மந்த நிலையில் சோம்பி கிடக்கும். உறக்கமும் புத்தி மந்தமும் முரட்டுத்தனமும் தெளிவற்ற குருட்டுத்தனமான நம்பிக்கையும் கொண்டிருக்கும். முரட்டுத்தனமாக போய் மூடர்களும் மூர்க்கர்களும் கொண்டது விடார்கள் என்று மிருக புக்தியைப் போல துன்பப்பட்டு கொண்டிருப்பார்கள். அதுதான் தமோகுணம். நற்குணவான்களின் மேலான புத்தியினால், நல் அறிஞர்களின் மேலான புத்தியினால், கற்றறிந்த சான்றோர் புத்தியினால், தெய்வீக பேறு பெற்ற ஆன்றோர்கள் புத்தியினாலேதான் இவ்வுலகம் நிலை பெற்றிருக்கிறது. இவ்வையகம் நின்று நிலவுகிறது. அதில் நாமெல்லாம் உலாவுகிறோம், வாழ்கிறோம், நிரம்ப ஆனந்தமாக வாழ்கிறோம். நம் சொந்த சக்தி புத்தியை கொண்டல்ல நாம் 5 சித்தாசிரமங்களை ஸ்தாபித்தது என்று, சித்த வித்தையை கொண்டாக்கும் ஸ்தாபித்தது என்று சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் கூறியிருப்பது இங்கு கவனிக்கத்தக்கது. அதாவது சொந்த புத்திக்கும் சக்தியையும் கொண்டு சித்த சமாஜத்தை ஸ்தாபிக்கவில்லை என்றும் சித்த வித்தையை கொண்டாக்கும் ஸ்தாபித்தோம் என்று மகிமையாக அகங்காரம் இல்லாமல் தூய உள்ளத்தோடு சுத்த புத்தியில் கூர்ந்து கவனித்தலோடு கூறுகிறார். சுவாமிகள் சமஸ்கிருத பாஷையும் கூட நன்கு உணர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் வேதாந்த சித்தாந்தங்கள் எல்லாம் ஐந்தாம் வேதமாக செய்வது அவ்வளவு சுலபமல்ல. எந்த இடத்திலும் எந்த சட்டத்திலும் எந்த குறையும் வைக்காமல் முழுவதும் தெளிவாக பண்ணியிருப்பது என்றால், அவர்கள் வடக்கு மலபார், அதாவது வடகரையில் இருக்கும் பொழுது சமஸ்கிருத பாஷைக்கு அது பேர் போன இடம் என்று விவேகானந்தர் அவர்களே அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறார். அந்த நிலையில் சாமிகளும் அதை உணர்ந்து எல்லாவற்றையும் நன்கு கற்று தெளிந்து உணர்ந்து அனுபவித்து ஆன்றவிந்த சான்றோரில் ஒருவராய் நின்றுதான் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். அதில் எவ்விதமான ஐயத்திற்கும் இடமில்லை. சாந்த நிலையில்தான் புத்திக்கு தடுமாற்றம் உண்டாகாமல் இருக்கும். தானத்தில் சிறந்தது நிதானம். அந்த நிதானத்தோடு புத்தியை பயன்படுத்தி கட்டுப்பாடுடன் கூடிய விவேகத்துடன் வினயத்துடன் கூடிய வேகத்தை பயன்படுத்தி வாழ்வியல் நிகழ்வுகளை கையாண்டு பழக வேண்டும். ஆண்டவன் அருளால் தான் நமக்கு நல்ல புத்தியும் அதனால் காரிய சித்தியும் வாய்க்கிறது. மனம் இந்திரியங்கள் வசம் மயங்கி அகங்கார தன்முனைப்பால் பழைய சம்ஸ்கார வினைப்பதிவுகளால் தூண்டப்பட்டு வாசனையால் புலன் நுகர்ச்சியால் சிக்கி தன் வசம் இழந்து உயிராற்றல் வீணாகி போகும் முன்பே நல் அறிவால் விவேகத்தால் புத்தியால் தடுத்துக் கொள்பவர்களே உயர்ந்தோராவர். அதாவது இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே தெரிந்து அருநிலையில் வீழ்வேற்கு சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே என்று மாணிக்கவாசகர் கூறிய அந்த தேவார பாடல் இங்கு நினைவுகூரத்தக்கதாக உள்ளது. உங்கள் அடங்கிய மனது எப்போது குருவாகி ஞான போதமாகி வித்தையாகி உள்ளில் ஏகாக்கிர சித்தமாகின்றதோ அப்போதே உங்கள் புத்தி தியானத்தால் உங்களுக்கு வேண்டிய எல்லா அறிவையும், அதாவது எதை குறித்து தியானம் செய்கிறீர்களோ அந்த அறிவை, அதிலும் நுட்பமான தூய நல்லறிவை பெற முடியும். அந்த உணர்விலிருந்து சொல்லும் பொழுது உங்களுடைய தெளிவு நன்றாக இருக்கும். அந்த உணர்வு இல்லாமல் சாதாரணமாக சொல்லும் போது அந்த தெளிவு குறைவாகத்தான் இருக்கும். அதாவது ஞாபகப்பதியிலிருந்து சொல்லுவது சுமாராகத்தான் இருக்கும். அவ்வளவு அழகாகவும் இனிமையாகவும் அமையாது. ஆனால் உள்ளது உள்ளபடி சொல்வதற்கு அந்த புத்தியிலிருந்து அப்படியே நீங்கள் கொடுக்கும் பொழுது மிகவும் நன்றாக இருக்கும். அதாவது உங்களுக்கு வேண்டிய எல்லா அறிவையும் வழி காட்டுதல்களையும் சூட்சும ஏற்பாடுகளையும், அதாவது உயிராற்றல் செய்துவிடுகிறது. அப்படி நுட்பமான உணர்வுகளில் சென்று அரிதான விஷயக்கூறுகளை உங்கள்பால் அறிவிக்கிறது. அத்தகைய குரு வாக்கிற்கு மறு வாக்கு இல்லை. அந்த சொல் வெல்ல முடியாத சொல். அதுவே மந்திரச் சொல். இந்த ஞான மோனத்தைத்தான் மகான்களும் மகரிஷிகளும் யோகிகளும் ஞானிகளும் பெற்றிருந்தார்கள். அத்தகைய உயர்ந்த புத்தியை கொண்டுதான் எல்லாவிதமான உலகியல் தேவையும் ஆன்மீக வாழ்வும் செம்மைப்படுத்தப்பட்டு நல் வழியில் கொண்டு செலுத்தப்படுகிறது. அந்த ஆழ்மன புத்திதான் உங்களின் அந்தராத்மா என்பதை இப்பொழுது நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என நம்புகிறேன். இந்த பாகம் முதல் பாகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நுட்பமான புத்தியை வளர்க்கும் முறையை, உணவு முறைகளையும் இரண்டாம் பாகத்தில் கவனிப்போம் என்று கூறி இப்போது உங்களிடம் இந்த ஆத்ம நமஸ்காரம் கூறி அமைகின்றேன். ஓம். அனைவருக்கும்.